அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு மிக மிக முக்கியமான, இந்த காலகட்டத்தில் அனைவருக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு முக்கிய பதிவு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மை நிம்மதியாக வாழ விடாமல் செய்யக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையான இந்த கடன் பிரச்சனையிலிருந்து நாம் மிக எளிதாக வெளியில் வருவதற்கு ஒரு சிறந்த வழிபாட்டு முறையை தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி ஏன் நான் இதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு தேவையான ஒரு பொருளை நீங்கள் தயார் செய்யணும்னா அதை வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தயார் செய்வது தான் ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பரிகாரங்களை நம்ம ஞாயிற்றுக்கிழமை செய்வது அப்படிங்கிறது நல்லது அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரணும் அப்படிங்கிறதுக்காக, நம்ம நல்லா வாழணும் அப்படிங்கிறதுக்காக இதை சுற்றி போடுறது, அந்த மாதிரி கண் திருஷ்டி எடுக்கிறது, இதெல்லாமே வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து செய்வாங்க. அந்த ஞாயிற்றுக்கிழமை செய்யும்போது அதற்குன்னு ஒரு சக்தி இருக்குது. அந்த வகையில் தான் நம்ம இன்றைக்கி வந்து ஒரு சக்தி வாய்ந்த மை வந்து ரெடி பண்ண போகிறோம். இந்த மை அப்படின்னு சொல்கிறத விட இதை வந்து ஒரு பொட்டு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். உங்களுடைய கடனை தீர்ப்பதற்கு இதை நீங்கள் தினம்தோறும் நெற்றியில் வச்சுக்கிட்டாலே போதும். உங்களுடைய மனதை மாற்றி உங்களுக்கு ஒரு தெம்பை அளித்து தைரியத்தை அளித்து அந்த வாங்கின கடனை அடைப்பதற்கு ஏற்ற மாதிரி உங்களை வந்து இந்த மையானது உங்களை வந்து வேலை செய்ய வைக்கும் அப்படின்னு தாங்க சொல்லணும். சில பேர்லாம் கடன் வாங்கிட்டு அதை எப்படி அடைக்கணும்னு தெரியாமல் ரொம்ப முழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இன்னும் சில பேர் தங்களுடைய அப்பா வாங்கின கடனை பிள்ளைகள் மேலே வந்து விழுந்துரும் அந்த பொறுப்பு. ஸோ அவங்களுக்கும் அந்த கடனுக்கும் சம்மந்தமே இருக்காது. அப்பா வாங்கின கடனை அடைப்பதற்காக ஓடி ஓடி உழைப்பாங்க. தங்களுடைய வாழ்க்கையில் பல நாட்களை பல வருஷங்களை இதிலே வந்து அவங்க தொலைச்சிடுவாங்க. இப்படியான கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கு நம்ம சேனலில் எத்தனையோ வழிபாட்டு முறைகள் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். இன்னைக்கு நம்ம சொல்ல போகிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வழிபாட்டு முறை, ஒரு வந்து தனவசியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மை எப்படி தயாரிக்கணும் அப்படிங்கிறத நான் இப்போ உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இதை வந்து யாருக்கெல்லாம் முழு மனதோட விருப்பம் இருக்குதோ அவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து இதை ரெடி பண்ணலாம். இந்த சக்தி வாய்ந்த my ready செய்வதற்கு, தயார் செய்வதற்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்கங்க. இதை மாதிரி ஒரு சின்ன அகல், ஏற்கனவே பயன்படுத்தின அகல் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆனால் சின்ன சைஸாக இருக்கிறது நல்லது. அதில் சுத்தமான பசு நெய் ஒரு 3 சொட்டுலேருந்து 4 சொட்டு வரைக்கும் எடுத்துக்கோங்க. மூன்றே மூன்று நல்ல நிலையில் இருக்கக்கூடிய கிராம்பு, நல்ல வாசனை அடிக்கணும். அதை மாதிரி நல்ல நிலையில் இருக்கக்கூடிய சோம்பு, இது வந்து பெரிய சீரகம் அப்படின்னு சொல்லுவாங்க, பெருஞ்சீரகம் அப்படின்னு சொல்லுவாங்க, சோம்பு. இந்த ஹோட்டல்லாம் நம்ம போனால், நான்வெஜ் ஹோட்டல்லாம் போனால் அந்த தருவாங்க இல்லையா லாஸ்ட்டாக, ஸோ அந்த சோம்பு இது. அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம் நமக்கு தேவையான அளவு, இது 3 இது 3 எடுத்துக்கிட்டாலே போதுங்க. இப்போ இது ஞாயிற்றுக்கிழமை எப்போ செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்தில் 6 மணிக்கு மேலே செய்வது தான் ரொம்ப ரொம்ப உகந்த நேரம். ஆனால் வந்து நீங்கள் இதை செய்யணும்னா நீங்கள் வந்து தீட்டு காலங்களில் எதுவும் இருக்கக்கூடாது, அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. மாதவிடாய் தீட்டுக்காரங்க இதை செய்யக்கூடாது. அதை மாதிரி பிறப்பு இறப்பு தீட்டில் இருக்கிறவங்க இதை செய்யக்கூடாது. இப்போ நான் சண்டே நான் நான்வெஜ் சாப்பிட்டேன், நான் வந்து செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து பரவாயில்ல. ஏன்னா இது வந்து நீங்கள் பூஜை அறையில் போய் உட்காந்து செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உங்களுடைய ஹாலு எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் உட்காந்து செய்யலாம். ஆனால் கிழக்கு முகமாக வடக்கு முகமாக அமர்ந்து நீங்கள் செய்வது அப்படிங்கிறது நல்லது. தீட்டு காலங்களில் இருக்கிறவங்க இதை செய்யாதீங்க. முடிஞ்சதும் நீங்கள் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வேணால் நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போது இதில் வந்து நம்ம இது எடுத்துக்கிட்டோம். இதில் வந்து 3 கிராம்பை வந்து ஃபஸ்ட்டு போட்டுடுங்க. கிராம்பு வந்து முழுவதுமாக மொட்டோடு ரொம்ப நல்லா இருக்கணும், அதை மாதிரி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதை நம்ம எரிக்க தானே போகிறோம் அப்படின்ட்டு உடஞ்ச கிராம்பு மொட்டு இல்லாத கிராம்பை நீங்கள் எடுக்கும்போது அதோட பலன் வந்து முழுமையாக நமக்கு அடையாது, கிடைக்காது நமக்கு. ஸோ நம்ம வந்து 3 கிராம்பை இதில் போட்டுக்கலாம். அதை மாதிரி 3 சோம்பு. சோம்பு வந்து பணத்தை ஈர்க்கிறதுல சக்தி வாய்ந்த, ரொம்ப சக்தி வாய்ந்த பொருள் சோம்பு, சரிங்களா? அதனால் இந்த சோம்பையும் இதில் போட்டுக்கோங்க. இதை கிராம்பு தனியாக பார்த்தீங்கன்னா தன ஆகர்ஷணத்துக்கு ரொம்ப உகந்த பொருள். சோம்பு தனியாக பார்த்தீங்கன்னா இதுவும் தன ஆகர்ஷணத்துக்கு ரொம்ப உகந்த பொருள். இதை ரெண்டும் ஒன்றா சேர்த்து நம்ம எரிக்கும் பொழுது இதோட சக்தி வந்து அளவற்ற சக்தியாக இருக்கும். பணத்தடைகளை நீக்கி, மணி பிளாக்கேஜ்ன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் நீக்கி பணம் உங்ககிட்ட வந்து சேரும். உங்களுடைய கடனை நீங்கள் டக்கு டக்குன்னு அடைக்க முடியும். இதில் வந்து நம்ம பச்சை கற்பூர துண்டுகளை போட்டு நம்ம இதை எரிச்சிடலாம். பச்சை கற்பூரம் தான் போடணும், சாதா கற்பூரம் எக்காரணத்தை கொண்டும் பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா நான் ஒவ்வொரு பதிவுலையும் பச்சை கற்பூரம் சொல்லும்போது என்கிட்ட பச்சை கற்பூரம் இல்லை, சாதா கற்பூரம் தான் இருக்குது, நான் அதை பயன்படுத்தலாமான்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அப்படி நீங்கள் ஒரு காரணத்தை கொண்டும் செய்யக்கூடாது. ஸோ நம்ம இதை போட்டுட்டு இதை வந்து எரிய வச்சிடலாம். இப்போது இது எரியும் போது நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளார சொல்ல வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் வசி வசி, பணம் வசி வசி, பணம் வசி வசி அப்படிங்கிறத அந்த நெருப்பு எரியும் போது அது ஃபுல்லாக எரிஞ்சு கருப்பாக இருக்கணும். எந்த பொருளுமே மிச்சம் மீதி இருக்கக்கூடாது. அப்படி மிச்சம் மீதி இருந்ததுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை வச்சு அதை முழுவதுமாக அது நல்லா கூல் டவுன் ஆனதுக்கப்புறம் அதை தொட்டு பாருங்கள். நல்லா வந்து எல்லாமே கரியாக ஆயிடுச்சா அப்படின்னு தொட்டு பாருங்கள். அது எரியிற நேரம் முழுவதும் நீங்கள் பணம் வசி வசி, பணம் வசி வசி அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை மட்டும் திரும்ப திரும்ப உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. ஆத்மார்த்தமாக அதை உச்சரிங்க.
நீங்கள் சொல்ல சொல்ல அந்த வார்த்தைகள், அந்த ஒளியோட அதிர்வுகள் வந்து அந்த பொருள் வந்து உள்வாங்கிக்கும். பணம் வசி வசின்னு அந்த ஒரு வார்த்தைக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. ஸோ இப்போ நம்ம எப்படி எரிக்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போது நான் 3 துண்டு பச்சை கற்பூரத்தையும் அதில் போட்டுட்டேங்க. நான் கீழே வந்து இந்த சாம்பிராணி வைக்கக்கூடிய அந்த பேஸை வந்து வச்சுருக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இது ரொம்ப சூடாகும். இது முழுவதும் எரிஞ்சு முடியணும்னா ரொம்ப சூடாகும். ஸோ தரையில் ஏதாவது நீங்கள் வந்து ஒரு அந்த சாம்பிராணி தூபக்கால் இல்லை ஏதாவது தேங்காய் சிரட்டை இருக்குது இல்லையா, அதை மாதிரி ஏதாவது வச்சு நீங்கள் எரிய வைங்க. இது எரியிற சமயத்தில் மற்றவங்களோட பேசுறது, திரும்பி பார்க்குறது அதெல்லாம் எதுவுமே செய்யாதீங்க. உங்களுடைய ஒட்டுமொத்த கவனத்தையும் அந்த நெருப்பு சுடர்லே வச்சு பணம் வசி வசி பணம் வசி வசி அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லுங்க. ஒரு குடும்பத்துக்கு ஒரு நபர் இதை செஞ்சால் போதுங்க. இப்போ சம்பாதிக்கிறவங்க 2-3 பேர் இருக்கிறாங்க, எல்லாருக்குமே கடன் அடைப்பதில் பொறுப்பு இருக்குது அப்படின்னா கூட அந்த குடும்பத்தில் யாராவது ஒருத்தவங்க இதை வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை செய்யுங்க. இந்த மை உங்களுக்கு எத்தனை நாள் வருதோ அத்தனை நாள் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு மை தீர்ந்ததுக்கப்புறம் திரும்ப இன்னொரு ஞாயிற்றுக்கிழமை இதை மாதிரியே நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். பாதி தான் எரிஞ்சுது நின்றுடுச்சு, நான் ஏதாவது தவறு செஞ்சுட்டேனா அப்படின்லாம் யோசிக்காதீங்க. நீங்கள் இன்னும் கொஞ்சம் கற்பூரம் போட்டு நீங்கள் வந்து ஒரு குச்சால் இப்படி நகர்த்தி விட்டீங்கன்னா இருக்கிற எல்லா பொருளுமே கம்ப்ளீட்டாக எரியிற வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கடைப்பிடிக்கணும். அப்போ தான் முழுசாகவே அது நல்லா எரியுங்க. நம்ம அந்த பொருள்களை எல்லாம் எரிச்சதுக்கப்புறம் அது வந்து கூல்டவுன் ஆகிறதுக்கு ஒரு 1 hour time கொடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அதை தொடுங்க. ஏன்னா நீங்கள் சூடாக இருக்கும்போது அதை தொடாதீங்க. நீங்கள் இதில் எதிர்பார்க்கக்கூடிய அந்த மையானது ரொம்ப என்ன சொல்கிறது, சாஃப்டாலாம் இருக்காது, ஸ்மூத்தாலாம் இருக்காது, கொஞ்சம் நர நரன்னு தான் இருக்கும், ரஃப்பான கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். ஏன்னா கிராம்பு சோம்புலாம் ஃபுல்லாக வந்து பவுடராக இருக்காது, கொஞ்சம் ரஃப்பாக இப்படி தான் இருக்கும். நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, நீங்கள் கையை வச்சு அதை வந்து இப்படி பவுடராக ஆக்கிடலாம். அது எரிஞ்சதுக்கப்புறம் இப்படி ஆக்கிடலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இன்னும் 2 சொட்டு நெய்யை கூட விட்டுக்கலாம். இதை வந்து ஒரு சின்ன தட்டு போட்டு மூடி பத்திரமா உங்களுடைய ஏதாவது சேஃபான இடத்துல வச்சுக்கோங்க. தினம்தோறுமே நீங்கள் வெளியில் வேலைக்கு செல்லக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, அல்லது வீட்டில் இருந்து வேலை செய்யக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, வீட்டிலே இருந்து நான் பிஸ்னஸ் பண்ணுறேன்னாலும் சரி, நீங்கள் உங்கள் பொட்டு வைக்கிறீங்கன்னா அந்த 2 புருவங்கள் சேருது இல்லையா, அங்கே வந்து ஒரு துளி இதை வச்சிங்கனாலே போதும். ஜஸ்ட் ஒரு துளி வச்சுட்டு கூட நீங்கள் அது உங்கள் பொட்டுக்கு மேலே கூட இதை நீங்கள் வச்சுக்கலாம். அது அவங்கவுங்களோட விருப்பம். அதை மாதிரி நீங்கள் வைக்கும்பொழுது தினம்தோறுமே நீங்கள் என்ன செஞ்சாலும் அதில் அவ்வளவு லாபம் வரும், பணம் உங்களிடம் ஓடி வரும். அதன் மூலமாக உங்களுக்கு எவ்வளவு கடன் இருந்தாலும் அதனை நீங்கள் அடைக்க முடியுங்க. ஸோ கர்ம வினையினால கடன் ஏற்படுது அப்படின்ற பட்சத்தில் நம்ம இதா மாதிரி சக்தி வாய்ந்த பரிகாரங்கள் மூலமாக அதிலிருந்து நிச்சயமாக வெளிவர முடியும்.
இது தீர்ந்து போச்சுன்னா திரும்பவும் நீங்கள் புதுசு பயன்படுத்திக்கலாம். அதை மாதிரி தீட்டு காலங்கள்லையும் மாதவிடாய் காலங்கள்லையும் இதை வந்து நீங்கள் நெற்றியில் வைக்காதீங்க. மற்ற நாட்களில் நீங்கள் யூஸ்வலாக வச்சுக்கலாங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.